Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இன்றைக்கு Panguni Uthiram. இப்போ காலை வந்து 6:10 ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பால் குடம் காவடி எல்லாமே வந்து நம்ம முத்தமிழ் முருகவேல் வள்ளி தெய்வானை கோயிலில் வந்து எடுப்பாங்க. சிந்து விநாயகர் முன்னாடி தான் இந்த காவடியெல்லாம் வச்சு எடுப்பாங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பங்குனி உத்திரத்துக்கு காவடி வந்து ரெடியாக இருக்குது. இன்னும் ஒரு 1 ஹவரில் வந்து செம்ம கூட்டமாக இருக்கும். அடுத்து வந்து பால் குடத்துக்கு குடத்தை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அருள்மிகு சிந்து விநாயகர் பங்குனி உத்திர அலங்காரம். இன்னும் வந்து பூவெலாம் வைப்பாங்க. இப்போ மார்னிங் 6 o'clock தான் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், டைம் பாருங்கள், 6:10 தான் ஆகுது. அதனால் இப்போ வந்து கோயில் வந்து இப்போ நம்ம நல்ல சாமியை வந்து வீடியோ எடுக்கிற அளவுக்கு காலியாக இருக்குது. இதே வந்து 8 மணிக்கு வந்து இந்த கோயிலே வந்து ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பால் குடம் எடுக்கிறவங்க, காவடி எடுக்கிறவங்க, சாமியை கும்பிட வரவங்கன்னு வாங்க. இன்றைக்கி பங்குனி உத்திர முருகவேல் முத்தமிழ் முருகவேல் வள்ளி தெய்வானை அலங்காரம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பால் குடம் எடுத்த பிறகு உற்சவர் வச்சு பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. பங்குனி உத்திர அலங்காரம் முத்தமிழ் முருகவேல் வள்ளி தெய்வானை ஃப்ரெண்ட்ஸ். மண்ணிவாக்கம் விரிவு சிந்து நகரில் முத்தமிழ் முருகவேல் வள்ளி தெய்வானை வந்து விட்டிருக்கார்கள். சாமியை வந்து நீங்கள் தரிசிக்கலாம்.